வயநாட்டில் கேட்கும் மரண ஓலம் மொத்த மாநிலத்தை நிலைகுலைய வைத்துள்ளது. மண்ணில் புதைந்தவர்களை உயிருடன் மீட்டுவிட முடியாத என தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் உயிரை பணயம் வைத்து இயங்கி வருகின்றனர். இந்த வாழ்வின் கடைசி உறக்கம் இது என தெரியாமல் கண்ணிமைக்கும் நொடியில் பறிபோன அப்பாவி உயிர்கள் ஏராளம். இன்னும் 190 பேர் மண்ணுக்குள் புதைந்துள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் அச்சம். கடந்த 48 மணி நேரத்தில் என்ன நடந்தது வயநாட்டில்? இப்படி ஒரு பயங்கர நிலச்சரிவிற்கு என்ன காரணம்? வயநாட்டின் இந்த கோர காட்சிகள் பார்ப்போரை கலங்க வைத்துள்ளன. இறந்த சுவடே தெரியாமல் நூற்றுக்கணக்கான வீடுகள் மண்ணுக்குள் புதைந்துள்ளன. பல கட்டடங்கள் மண்ணுக்குள் புதைந்து இடிபாடுகளாக காட்சியளிக்கின்றன. நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 180 கடந்துள்ளது.
പിന്തുണയോ നൽകാമെന്ന് വാഗ്ദാനം ചെയ്തിട്ടുണ്ട്.
கிட்டத்தட்ட 190 பேரை காணவில்லை என கேரள அரசு அறிவித்துள்ளது.
നമുക്ക് നോക്കാം എന്താ.
கேரளாவில் பெய்த தீவிர கனமழைதான் இதற்கு காரணமா? கேரளாவில் இது பருவமழை காலம் என்பதால் பெரும்பாலான பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே மழை பெய்துள்ளது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக பருவமழை கோடை காலத்தை சமாளிக்கும் வகையில் இல்லாமல் ஊரையே மூழ்கடிக்கும் வகையில் கொட்டித் தீர்ப்பதாக இயற்கை ஆர்வலர்கள் கூறுகின்றனர். அப்படி ஒரு மழையை தான் கேரளா எதிர்கொண்டது. குறிப்பாக வயநாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கடந்த 2 வாரங்களாகவே மழை கொட்டி தீர்த்துள்ளது. இதன் உச்சகட்டமாக நிலச்சரிவின் மையப்பகுதி அமைந்துள்ள இடத்தில் கடந்த 48 மணி நேரத்தில் 572 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இந்த தீவிர கனமழைதான் பயங்கர நிலச்சரிவிற்கு முக்கிய காரணம். சரியாக செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு 1:30 மணி அளவில் முதல் நிலச்சரிவும், அதிகாலை 4 மணி அளவில் இரண்டாவது நிலச்சரிவும் அடுத்தடுத்து ஏற்பட்டன. இதனால் சூரல்மலா, முண்டக்கை உள்ளிட்ட பகுதிகள் சின்னாபின்னமாகியுள்ளன. தற்போது மீட்புப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. உயிருடன் மீட்கப்பட்டவர்கள் மரணத்தின் பிடியிலிருந்து தப்பி வந்துள்ளதாக கூறுகின்றனர்.
1:40 में बड़ा आवाज़ आया।
நள்ளிரவு 1:40 மணி அளவில் குண்டு வெடிப்பது போன்று பெரிய சத்தம் கேட்டதால் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தோம்.
बाद में हम रूम में था, तो मेरा रूम से तकरीबन 30 मीटर।
30 மீட்டர் தூரத்தில் ஒரு மலையை இரண்டாக பிளப்பது போல் இருந்ததாக இவர் கூறுகிறார். நூற்றுக்கணக்கானவர்கள் தங்கள் சொந்தங்களை இழந்து தவித்து வருகின்றனர். மெப்பாடியை சேர்ந்த ஐயூபின் குடும்பத்தில் ஒருவர் கூட உயிருடன் இல்லை. 21 பேர் கொண்ட குடும்பத்தில் ஐயூப் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளார். தனது சொந்தங்கள் அனைவரையும் நிலச்சரிவில் பறிகொடுத்துள்ளார். தற்போது இருவரது உடல்கள் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்னும் சில பகுதிகள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை நெருங்க மீட்புக் குழுவினர் போராடி வருவதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள சம்பவம் கேரளாவுக்கு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிற்கும் ஒரு எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். நிலச்சரிவின் மையப்பகுதியில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் தமிழ்நாடு அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தொலைவில் ஊட்டி மற்றும் பிற சுற்றுலா தலங்கள் அமைந்துள்ளன. எனவே தீவிர மழைக்காலங்களில் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது.